அனைத்து சமூக மக்களுக்கும் உதவும் பேரவை அமைப்பின் சார்பாக கோவை கவுண்டம்பாளையம் பகுதி மக்கள் தங்களுக்கு வீட்டுமனை பட்டா வழங்கக் கோரி கோவை மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தனர். கோவை மாவட்டம் சிவாஜி காலனி பகுதியில் அனைத்து சமூக மக்களுக்கும் உதவும் பேரவை அமைப்பு செயல்பட்டு வருகிறது. இதன் நிறுவன தலைவராக வழக்கறிஞரும் சமூக ஆர்வலருமான புஷ்பானந்தம் இருந்து வருகிறார். இவரது தலைமையில் கோவை கவுண்டம்பாளையம் அருகே உள்ள முல்லை நகர், அசோக் நகர், பிரபு நகர் பகுதிகளைச் சார்ந்த பொதுமக்கள் கோவை மாவட்ட ஆட்சியர் பவன்குமாரை சந்தித்து கோரிக்கை மனுக்களை வழங்கினர். வழக்கறிஞர் புஷ்பானந்தம் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக ஆட்சியர் அலுவலகம் முன்பு பட்டாக்களை வழங்கிடுக, ஏழை எளிய மக்களின் கோரிக்கைகளை பரிசீலனை செய்திடுக என பதாதைகளை ஏந்தி குழுவாக நின்று தங்களது மனுக்களை வழங்கினர். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய கவுண்டம்பாளையத்தைச் சேர்ந்த பேபி கூறியதாவது: தாழ்த்தப்பட்ட சமூகத்தைச் சார்ந்த பொதுமக்கள் சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் கவுண்டம்பாளையம் பகுதியில் சுமார் முப்பது முதல் நாற்பது ஆண்டு காலமாக புறம்போக்கு இடத்தில் வசித்து வருகின்றோம். அரசு சார்பாக எங்களுக்கு மின்வசதி, குடிநீர் இணைப்பு, குடும்ப அட்டை உள்ளிட்ட அனைத்து திட்டங்களும் கிடைத்துவிட்டது. ஆனால் பட்டா மட்டும் இன்றளவும் தரவில்லை. ஆட்சி மாற்றம் வரும்போதெல்லாம் பட்டாக்களை தருவதாக கூறுகின்றனர். ஆனால் இதுவரை எந்த அரசும் எங்களுக்கு பட்டா வழங்க முன்வரவில்லை என தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் வழக்கறிஞர் குமாஸ்தாக்கள் லக்ஷ்மி, திவ்யா மற்றும் கவுண்டம்பாளையம் பகுதி மக்கள் சாந்தாமணி, ராமகிருஷ்ணன், பாக்கியா, பார்வதி, வெள்ளியங்கிரி, கிருஷ்ணன், கௌசல்யா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
என் பேர் பேபிங்க. கவுண்டம்பாளையம் முல்லை நகர்ல இருந்து வர்றோம். முப்பத்தேழு வருஷமா குடியிருக்கோம். எத்தனையோ அதிகாரிகளை நாங்களும் பார்த்துட்டோம். முப்பத்தேழு வருஷமா எங்களுக்கு பட்டா கொடுக்கல. வீட்டு வரி இருக்கு, தண்ணி வரி இருக்கு, குப்பை வரியிலிருந்து எல்லாமே கட்டுறோம். இது வரைக்கும் நாங்க எதுவுமே எங்களுக்கு கொடுத்ததில்ல. தண்ணி வரி, வீட்டு வரி மட்டும் கரெக்டா வாங்கிக்கிறாங்க. எங்களுக்கு யாருமே எந்த ஸ்டெப்பும் எடுக்கல. எல்லா கட்சியும் இது வரைக்கும் வந்திருக்கு, ஜெயிச்சிருக்கு. ஒரு காலம் கூட எங்களை வந்து கவனிக்கல. இன்னைக்கு நாங்க வக்கீல் மூலியத்துல ம- பட்டா கேட்டு வந்திருக்கோங்க.